பிரீத்திக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. பிரீத்தி வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி டெல்லர், ஷார்ட் ஸ்டோரிஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஒரு ஆர்ஜே தானே பிரீத்தி? ஓகே, நீங்கள் ஒரு சிறந்த ஆர்ஜேவா அப்படிங்கிறத நான் இப்போ இந்த மைக்கை நீங்கள் எப்படி பயன்படுத்த போறீங்கன்றதை நான் பார்த்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். Okay, all the best.
அவையில் கூடியிருக்கும் அருந்தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையானதொரு நன்னாளிலே எங்களை எல்லாம் அழகாக இங்கு ஒன்று சேர்த்து மேடை ஏற்றி அழகு பார்க்கும் டாலஸ் தமிழ் மன்றத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகளை சொல்லி, இங்கே நடுவராக வீற்றிருக்கும் நகைச்சுவை திறனாளர், பன்முக திறமை கொண்ட ஆர்ஜே, வானொலி தொகுப்பாளர் என்று பல சிறகுகளை தன்னகத்தை கொண்ட படவா கோபி அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த வணக்கங்களை சொல்லி, எதிரணிதான் என்றாலும் உலகமறியாத பச்சை பிள்ளைகள் என்பதால் அவர்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்களை சொல்லி, இன்றைய சூழலில் குடும்பங்களில் கலகலப்பாக இருப்பது மனைவியே என்று பேச வந்திருக்கிறேன் ஐயா. இவங்கெல்லாம் ஏன் வந்து நான் பச்சை பிள்ளைகள் என்று சொன்னேன்னா, பட்டிமன்றம்னு கோதால இறங்கிட்டா 1000 தலைப்பு கொடுப்பாங்க. இந்த அன்னைக்கு போறீங்களா அந்த அன்னைக்கு போறீங்களான்னு சோதிப்பாங்க. நம்ம தான் இந்த அணியில போனா நமக்கு வீட்டுல நுழைய விடுவாங்களா, சோறு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நாலா விஷயத்தையும் பேசி யோசிச்சு சூதானமா ஒரு தலைப்பை தேர்ந்தெடுக்கணும். இப்ப எங்க அணித்தலைவர் எப்படி கெத்தா உட்காந்துருக்காரு பாருங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இங்க வந்து பேசிட்டு போன இந்த ரெண்டு பேரையும் பாருங்க. நடுவர் அவர்களே, நீங்க எவ்வளவோ ஊருக்கு போயிருக்கீங்க, எவ்வளோ பெரியவர், உங்களுக்கு தெரியும். முகத்தை பார்த்த உடனே இது கலகலப்பு பண்ற முகரையா இல்ல கைகலப்பு பண்ற முகரையான்னு இங்க பாருங்க. இவங்கெல்லாம் எப்படி கலகலப்பா வீட்டுல இருப்பாங்க. அதுவும் முதல்ல நம்ம ஸ்ரீதர் வந்து பேசினாரு, அது பேச்சு இல்லைங்க, ஆண்கள் சங்கத்துக்கு போட வேண்டிய புலம்பல் மனு.
Oh, annual report.
அதான் எங்களுக்கு வந்து ஆனுவல் டேவே இல்லை, காலேஜில் தான் நாங்கள் கலகலப்பாக இருந்தோம், இங்கேயே இவ்வளோ புலம்புறீங்களே, நீங்கள் வீட்டில் எப்படி கலகலப்பாக இருப்பீங்கல்ல சொல்லுங்க.
ஆ, இல்லை, முதல்ல அவர் வீட்டில் இருப்பாரா?
வீட்டில் அதை சொல்லுங்க, அதுதான் அடுத்த பாயிண்ட்.
ம்
இதில் வேற இல்லாளுக்கு ஒரு டெஃபினேஷன் வேற கொடுத்தாரு. இல்லாள் என்பது என்ன தெரியுமா? இல்லத்தை ஆள்பவள் இல்லாள். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தெரியுமா? இல்லாளுக்கு எதிர்ப்பதமே இல்லை.
ம்
இல்லானை இல்லாளும் வேண்டாலும் நம்ம தமிழ்ல சொல்லியிருக்காங்க. அதாவது இல்லை என்று சொல்லும் ஆண்மகனை இல்லத்தரசி வேண்டாள், அவ விரும்ப மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. தமிழும் தெரியல, டாபிக்கும் தெரியல, இங்க வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இது? அடுத்து நம்ம ஆர்ஜே கார்த்திக் அண்ணா வந்தாப்புல நல்லா தெரிஞ்சுக்கங்க. எங்க அண்ணிய கூப்பிட்டு கேட்டாதான் தெரியும். இவர் வீட்டில் இவரே உண்மையை ஒத்துக்கிட்டாரு. Work from Pothys, work from பர்ஸு. வீட்லயே நம்மால இல்லை, அப்படியே வீட்டுக்குள்ள வந்தாலும் ஏதோ உக்ரைன் போர் முடிச்சுட்டு வர மாதிரி உக்கிரமாவே வர வேண்டியது. இல்லை, எதுக்கு அம்புட்டு டென்ஷன்? அப்படி என்னத்தை பண்ணிட்டாங்கன்னு கேளுங்க.
இல்லை, ஒன்று டென்ஷனே ஒன்றும் பண்ணலன்றது தான்.
ஒன்றும் இல்லை. அதுதாங்க. அதுல எங்க உங்களுக்கு அவ்வளோ தீவிர சிந்தனை? வீட்டுக்குள்ள வரும்போதே ஆஹா அப்படின்னு பரபரப்பா வந்து எங்க அண்ணிய போட்டு கடுப்பேற்ற வேண்டியது. தலையில இருக்கிற முடியெல்லாம் ஏன் காணோங்கிறீங்க?
அண்ணி பிடிக்கிட்டாங்களா?
அம்புட்டு டென்ஷனு, அம்புட்டு டென்ஷனு.
இல்லை இல்லை, அண்ணி பிடிக்கிட்டாங்களா என்ன?
அண்ணி புடுங்கல. எங்க அதுல இன்னொன்னு விஷயம் சொல்றேன்.
ஆ
உங்க பேரோட அடைமொழிக்கு ஸ்ரீதர் அண்ணன் ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
சொல்லுங்க சொல்லுங்க
இப்போ உங்களுக்கே தெரியாத விளக்கம் சொல்றேன்.
சொல்லுங்கம்மா.
நீங்க வந்து பல காலமா ஷோக்கள் பண்ணி அங்க பண்ணி எப்ப பார்த்தாலும் நீங்க உங்களுக்கு வெளி வேலைகள் நிறைய நிறைய இருக்கும்.
ம்.
அப்பெல்லாம் நீங்க டயர்டாகி வீட்டுக்கு வரும்போது எங்க அனிதா அண்ணி ஆசையா உங்களுக்கு காஃபி போடவா, டீ போடவா, ஜூஸ் போடவா, மோர் போடவான்னு உங்களை விசாரிச்சுக்கிட்டே அன்பொழுக இருக்கிறதுனால அதுவே கால மாற்றத்தில் மருவி படவான் ஆயிடுச்சு.
ஓஹோ ஓஹோ, போடவா போடவான்றது படவான் ஆயிப்போச்சு.
இது வந்து சங்க இலக்கியத்தில் புறநானூற்றுல 143வது பாடல். அங்க பாருங்க,
ஆ, எத்தனாவது வரியில இருக்குமா?
4வது வரியில இருக்கு.
நாலாவது வரியில இருக்கு. சங்க இலக்கியங்கள் புறநானூறுல நாலாவது அகதியில இருக்குன்றத $4000 டிக்கெட் போட்டு சென்னையிலேருந்து டேலஸ்ல நான் காதுல கேட்குறேன் பாருங்க.
ஆமா ஆமா ஆமா, இங்க பாருங்க, எங்க அண்ணி சொல்ல வராங்க. ஐயோ மறந்துருங்க, மன்னிச்சிருங்க.
ஹரிதா, நம்ம இங்கேருந்து போகும்போது நீ வந்து ஆஸ்திரேலியா போக போற, நான் என்னை எங்கே தான் கொலம்பியா கேத்தி அனுப்ப போறாங்க. ம் பிரீதா
அரிதா என்ன மன்னிச்சிருங்க, டக்கு டக்குன்னு இதுவாயிருச்சு.
பரவாயில்லம்மா, கலகலப்பாக பேசுற நீ.
இவ்வளவு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல இன்னொன்னு, இவங்களுக்கு வந்து 3ஆம் தேதியில 5வது மாசமா, 5ஆம் தேதியில 3வது மாசமா, அது எப்படி இந்த கிரிக்கெட் ஸ்டோர் மட்டும் கரெக்டா தெரியுது?
ஆ
யாஷிகா ஆனந்த் போட்டோ அப்லோட் பண்ணா தெரியுது, சிவானி நாராயணன் எப்போ போட்டோ போடும் தெரியுது, அதெல்லாம் தெரியுது.
பிரீத்தி, யாசிகா என்ன யார் இது?
எது உங்களுக்கு தெரியாதா?
ஐயோ ஏமா, நான் அந்த யாசிகா கேட்கல, யாசிகாக்கு பின்னாடி போறது யாருன்னு கேட்டேன் இந்த அணியில.
அது அவங்க அப்பா. இப்படி தேவையே இல்லாத ஒரு ஆணிக்கு பிரயோஜனப்படாத விஷயத்தெல்லாம் டாப் டு the bottom ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. வீட்டுக்கு தேவையானதை ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகங்க, இவங்க வீட்டுக்கு வரும்போதே இப்படி ஆயிடுறாங்களா, இல்லை இவங்களுக்கு எல்லாம் எப்பவுமே இப்படி தானான்னு ஒரு சந்தேகம்.
பிரீத்தி, குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும். வீட்டுக்கு தேவையானதை ஞாபகம் வச்சுக்கலன்னு சொல்றாங்கல்ல, அந்த வீட்டுக்கு தேவையானதை என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லுங்க.
அதை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க.
சொல்லுங்க.
இப்போ வந்து இல்லை, நீ மறக்கிறது மனுஷனுக்கு இயல்பு தானே.
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்போ மறக்கிறது மனுஷ இயல்புனா அதுக்கேற்ற மாதிரி நெளிவு சுழிவோடு நாங்கள் இருந்துப்போம். இப்போ எங்கள் வீட்டுக்காரெல்லாம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரும்போது அப்படியே பதறுவார்.
ஆ, வீட்டுக்கு வரமாட்டாரா திரும்பி?
இல்லை இல்லை, தக்காளியை நீ சொல்லலை, வெங்காயத்தை சொல்லலை, கடுகு சொல்லலை, கடலை பருப்பு சொல்லலை, அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்.
ஆ.
இல்லை தெரியாம தான் கேட்குறேன், சமைக்க நீங்க தானே ஃப்ரிட்ஜுக்குள்ள திறந்து என்ன இருக்கு ஏது இருக்கு பொறுப்பா பார்த்துட்டு போகணும். அதென்ன சாப்பிட்ற எங்களை பார்த்து அது இருக்கா இது இருக்கான்னு கேட்க வேண்டியது.
ஓ, அந்த மாதிரி பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்களா சபையில?
ஆ ஆ எல்லாத்துக்கும் ஒரு டென்ஷனுங்க. இங்க இத்தனை மனைவிமார்கள் இருக்காங்கல்ல, எல்லாரும் பார்த்து ஒன்று கேட்குறேன், யாராவது உங்கள் கணவன் பக்கத்து சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நீங்க டிரைவ் பண்ணுவீங்களா? 1000 ரூபாய் கொடுத்தாலும் டிரைவ் பண்ண மாட்டேன். ஏன் சொல்லுங்க?
ஏன் கீரை அவர் போட்டுருவாரா?
இல்லைங்க நடுவர் அவர்களே, என்னமோ இவங்க வந்து கார்த்திக் நரேனுக்கு சொந்தக்காரங்க மாதிரியும், என்னமோ இவங்க தான் காரையே கண்டுபிடிச்சவங்க மாதிரியும் ஏறி உட்கார்ந்த உடனேயே பிரேக் அழுத்து, லேனை மாத்து, பின்னாடி ட்ரக்கு ட்ரக்கு எங்க போற, நமக்கு ஏன்யா பதற, போய் சேர்ந்துருவோம் போலேன்னு இருக்கும்.
ஆ. ஆ. ஆ, ஏன்னா உங்க ஏன் அப்படி பண்றாரு அவரு இந்த காரை பத்தி? உங்க வீட்டு கார் அவருதான்.
ஒரு கார் ஓட்டுறதுக்குள்ள உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு சிரமம் எனக்கு புரியல. எனக்கு இப்படி தொட்டதுக்கெல்லாம் டென்ஷனுங்க.
ம்.
நான் அதனால யோசிச்சு என்னடா பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போது தான் வந்து எனக்கு ஒரு ஆய்வு தகவல் தெரிஞ்சது.
ஆஹா.
அரிசோனா மாகாணத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அரிசோனா மாகாணம் யூனிவர்சிட்டியில அவங்க பண்ண ஆராய்ச்சி படி கணவன்மார்கள் 83% பேர் வீட்டில் சிரிக்கிறதே இல்லையா.
ஆஹா. ஆ. ஆ.
வந்தாலே டென்ஷன் பார்ட்டிஸா இருக்க வேண்டியது.
ஆ.
நாங்க அப்படி இல்லை, மனைவி
இல்லை, உலக ரீதியாவா? வேர்ல்டு வைடாவா?
World wide. ஆமா, நாங்க அப்படி இல்லை. எவ்வளவு நெளிவு சுழுவா இருக்கும் தெரியுமா? போன வாரம் எங்க வீட்டுக்கார் கேட்டாரு, செல்லம் பொங்கலுக்கு வந்து உனக்கு சாரி எடுக்கவா இல்லை சுடிதார் எடுக்கவா? நான் சொன்னேன், ஏங்க எப்படியும் நீங்க தான் மிஷின்ல போட்டு அதை மடிச்சு துவைச்சு அயன் பண்ணி ஹேங் பண்ண போறீங்க, உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை பண்ணிக்கோங்க.
ஆஹா, அடடா.
அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக பிரச்சனை முடிஞ்சா இல்லையா?
ஆ, முடிஞ்சு.
இப்படி எல்லா பிரச்சனைக்கும் நாங்கள் தீர்வு வச்சிருக்கோம். அது இல்லாம என்னமோ இவங்க தான் எல்லாத்தையும் பண்ற மாதிரி. ஒபாமா கூட இவ்வளோ டென்ஷனாக இருக்க மாட்டார். அப்படி என்ன வேலையை பார்த்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? நடுக்கடல்ல நின்ன கப்பலை இவங்க இறங்கி தள்ளலாம் இல்லை. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் குரங்கு கிளைக்கு கிளை தாவுற மாதிரி மீட்டிங்க்கு மீட்டிங் தாவிட்டு வராங்க, அவ்வளோதான். அதே தானே நாங்களும் பண்றோம். சத்தமெல்லாம் போயிட்டு சத்தமெல்லாம் வருமா இல்லையா?
வாரே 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 வா வா.
எதுக்கு இவ்வளோ டென்ஷனு?
அதானே.
நடுவர்களை இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றேன். எல்லாருமே சொன்னாங்க, ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? கணவர்களுடைய கலகலப்பெல்லாம் நண்பர்களோட முடிஞ்சிடும். ஆனா மனைவிமார்களுடைய கலகலப்பு அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கானது. மாமியாரை சமாளிச்சு, குழந்தைங்களை சமாளிச்சு, வீட்டை சமாளிச்சு, அப்பதான் நாத்தனார் வாட்ஸ்அப்ல கால் பண்ணும், நல்லா இருக்கு புடவை அப்படின்னு. நான் புடவை எடுத்து உனக்கு என்னம்மா அப்படின்னு தோணும். ஐயோ யாரோ வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டாங்களேன்னு. இதெல்லாம் நாங்க சமாளிச்சு எங்க கலகலப்பையும் உங்க நெளிவு சுழுவையும் எல்லாத்தையும் சேர்த்து குடும்பத்தை கொண்டு போறோம் பாத்தீங்களா? அதுதான் உண்மையான சேலஞ்ச். நீங்க வீட்லயே இல்ல ஆளு, அப்புறம் என்ன இங்க வந்து கலகலப்பு? நம்ம குடும்பங்கள்ல அப்பாக்களும் மகன்களும் பேசி எத்தனையோ குடும்பங்கள் உண்டு. அப்பா வந்து வெளி விஷயமா வேலை போயிருப்பார். எங்கேயோ ஒரு கார்னர்ல ஒரு ஏதோ பேரே தெரியாத ஒரு கேரக்டர் வந்து உங்க பையன் என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு வத்தி வச்சிரும். அதை கேட்டு அப்பா சிடுசிடுன்னு வீட்டுக்குள்ள வருவார். வரும்போதே அந்த குரல், அந்த நடை, சத்தத்திலே பையனுக்கு தெரிஞ்சிடும் இன்னைக்கு பெல்ட் வெளுக்க போகுதுன்னு. பரபரப்பா சத்தமில்லாம ஓடி அந்த பையன் போய் கிச்சன்ல அம்மா பின்னாடி ஒளிஞ்சுப்பான். அப்பா சொல்லுவாரு, இவனை என் மானத்தை வாங்குறதுக்குனே பெற்று வச்சிருக்கியா நீ, தண்டச்சோறு ஆரம்பிப்பாரு. அந்த சமயத்துல அந்த அம்மா தன்னுடைய கணவனையும்
ஒரு நிமிஷம், இதில் பேசுறீங்களா?
என்னங்க?
ஹலோ. இல்லை, பேட்டரி டவுனா? போட்டிங்களா? என்ன பேட்டரி இல்லையா? ஓகே, இப்போ கேட்குதாம்மா?
கேக்குது.
ஆ
கணவனையும் சமாதானப்படுத்துற மாதிரி, நீங்க என்னை பொண்ணு பார்க்க வந்தபோது எட்டூரை தாண்டி ரயில் ஏறி குதிச்சு யாருக்கும் வராம தெரியாம கள்ளத்தனமா தானே வந்து பார்த்தீங்க. அந்த கள்ளத்தனம் உங்க பையனுக்கும் இருக்குல்லன்னு ஒரே வார்த்தையில ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்பா அவுட்டு. கொஞ்ச நாள் கழிச்சு அம்மா வருவான், எப்படிம்மா இந்த ஆளெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு சமாளிக்கிறேன்மா. ஏ போய் உன் பொண்டாட்டிட்ட கேள்றா, இதை என் வீட்டுக்காரே சொல்றியா அப்படின்னு கணவனையும் மனைவியையும் மருமகளையும் குழந்தையையும் பிள்ளையையும் ஒன்று சேர எந்த விஷயமும் அவங்களை பாதிக்காம ஒரு தாரோட ஷீல்டு மாதிரி கலகலப்பா நாங்கள் நெளிவு சுழிவா இத்தனை பேர் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் எங்களுக்கு காஃபி கிடைக்கல, நாங்கள் தான் போட்டு தரணும்னு பாருங்க எப்படி புலம்பிட்டு போகிறாங்க. அதனால நடுவர் அவர்களே, உங்களுக்கு தெரியாத சட்டம் இல்லை, அவர் சொன்னதை நான் அப்படியே சொல்கிறேன். பின் விளைவுகளை நல்லா யோசிச்சு எங்கள் அணிதான் குடும்பத்தில் கலகலப்பாக இருப்பது மனைவியே என்று நல்ல தீர்ப்பு சொல்வீர்கள் என்று நம்பி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ வர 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 நல்லா நல்லா பெரிய கைத்தட்டல் கொடுங்க. For Preethi, give it up for Preethi. Well well done. Okay, super. நிறைய விஷயத்துக்கு கவுண்டர் கொடுத்துருக்கோம் மணி. ஆமாம், ஷாப்பிங்கு சரி, வீட்டில் வந்து என்னத்தை இவங்க வந்து கிழிச்சிட்டாங்க கணவன்மார்கள். அங்கே எங்கே போகிறாங்க, மீட்டிங்குன்றாங்க. ஒன்றும் பண்ணுறதில்ல வீட்டில் பண்ணுறதெல்லாம் வந்து பெண்கள் தான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து மாமியாரை சமாளிக்கணும், நாத்தனாரை சமாளிக்கணும், குழந்தைய சமாளிக்கணும். கணவன்மார்கள் வீட்டுக்கு வந்தால் பசங்கள்லாம் தெரிச்சு ஓடுறாங்க, ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் தான். அதனால் வந்து ஒரு வீட்டையே மகிழ்ச்சியாக கலகலப்பாக வச்சுக்கிறது பெண்கள் தான், மனைவிமார்கள் தான் அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு பாணியில் பிரமாதமாக ஒரு அனல் தெறிக்க இந்த பொங்கல் திருவிழாவில் அழகாக அடித்து தள்ளியிருக்காங்க. ஒரு ஜல்லிக்கட்டில் பார்த்து ஒரு மாடு மிரண்டு ஓடின மாதிரியான ஒரு ஃபீலிங். ஓகே, எதிரணிக்கு.